IPL 18வது சீசனின் 14வது லீக் போட்டியில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் ஆகிய அணிகள் மோதின. இப்போட்டியில் துவக்கத்தில் இருந்தே ஆர்சிபி அணி படுமோசமாக சொதப்பி இறுதியில் 8 விக்கெட்கள் வித்தியாசத்தில் தோற்றது. எதிர்பார்ப்பு. ஆர்சிபி அணி முதல் இரண்டு போட்டிகளிலும் அபாரமாக செயல்பட்டு புள்ளிப் பட்டியலில் டாப்பில் இருந்தது. இதனால் குஜராத் டைட்டன்ஸுக்கு எதிராகவும் தொடர்ந்து அபாரமாக விளையாடி பெரிய வெற்றிகளை பெறுவார்கள் என்ற நம்பிக்கையில் ரசிகர்கள் இருந்தார்கள். ஆனாலும் சின்னசாமி மைதானத்தில் ஆர்சிபி அணியின் வெற்றி சதவீதம் 50- ஆக தான் இருந்தது என்பதால் இது ஒரு குறையாக பார்க்கப்பட்டது. மேலும் அணியில் முழுநேர ஸ்பின்னர் இல்லை என்பதும் குறைதான். கிருணால் பாண்டியாவை நம்பித்தான் சென்றார்கள். பெரிய பிரச்சினை. மெகா ஏலத்தில் ஆர்சிபி அணி அதிகமாக பாஸ்ட் பாலர்களைதான் டார்கெட் செய்தது. புவனேஸ்வர் குமார், ஹேசில்வுட், லுங்கி நெகிடி, நுவன் துஷரா ஆகியோர் அணியில் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு முழுநேர ஸ்பின்னர் கூட அணியில் இடம்பெறவில்லை. பெங்களூர் போன்ற சிறிய மைதானங்களுக்கு ஒரு அணியில் முழுநேர ஸ்பின்னர் தேவை. அது இல்லாததால் மிடில் ஓவர்களில் குஜராத் அணி எவ்வித அழுத்தங்களும் இல்லாமல் பேட்டிங் செய்தது. ஆர்சிபி அணி தனது அடுத்த லீக் போட்டியில் ஏப்ரல் 7ஆம் தேதி மும்பை இந்தியன்ஸை எதிர்கொள்ள உள்ளது. இப்போட்டி மும்பை வான்கடே மைதானத்தில் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது.